வாழ்க்கையுடைய ஒவ்வொரு விவரமும் அவராலேயே நடத்தப்பட்டு வருகிறது. அது அவர் அவருடைய திட்டப்படி நடந்து கொண்டே இருக்கிறது. ரமண பகவான் சொல்கிறார் அல்லவா, அவரவர் பிராரப்த பிரகாரம் அங்கே ஆங்கே இருப்பவன் ஆங்காங்கே அவர்களுடைய வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கிறார். Whatever is meant to happen will happen, no matter what. எது நடக்க வேண்டுமோ, நடப்பதாக இறைவன் சங்கல்பித்திருக்கிறாரோ அது கண்டிப்பாக நடந்தே தீரும். நாம் எத்தனை முயற்சி செய்தாலும் அதை நடக்காமல் இருக்க வைக்க முடியாது. அது கண்டிப்பாக நடந்தே தீரும். அதே போல் எது நடக்கக்கூடாதோ, நடக்கக்கூடாது என்று இறைவன் சங்கல்பித்திருக்கிறாரோ அது கண்டிப்பாக நடக்காது, நாம் எத்தனை முயற்சி செய்தாலும். அதனால் அவர் சொல்கிறார், இதுவே திண்ணம்.